ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாக்களை ஆய்வு செய்ய முப்பத்தோரு எம்பிக்களை கொண்ட நாடாளுமன்ற கூட்டுக்குழு அமைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான தீர்மானம் மக்களவையில் இன்று கொண்டுவரப்படுகிறது. இந்த குழுவில் இருபத்தோரு மக்களவை எம்பிக்களும் பத்து மாநிலங்களவை எம்பிக்களும் இடம்பெறுகின்றனர். கூட்டுக்குழு இடம்பெறும் இருபத்தோரு மக்களவை எம்பிக்களின் விவரங்கள் வெளியாகியுள்ளன. அதில் பாஜக சார்பில் அனுராக் சிங் தாக்கூர் உள்ளிட்ட பத்து எம்பிக்களும், காங்கிரஸ் சார்பில் பிரியங்கா காந்தி உள்ளிட்ட மூவரும், திமுக சார்பில் டி எம் செல்வகணபதி உள்ளிட்டோரும் இடம்பெற்றுள்ளனர். இந்த குழு தனது அறிக்கையை நாடாளுமன்றத்தின் பட்ஜெட் கூட்டத்தொடரில் தாக்கல் செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. டாக்டர் அம்பேத்கர் பெரிதும் மதிக்கப்படும் தலைவர் என பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அம்பேத்கர் விவகாரம் தொடர்பாக எதிர்க்கட்சிகளின் அமளியால் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் அம்பேத்கரை தாம் பெரிதும் மதிப்பதாக பிரதமர் கூறியுள்ளார். அம்பேத்கருக்கு எதிராக செய்த செயல்களை காங்கிரஸ் கட்சி மறைக்க பார்ப்பதாக குற்றம் சாட்டிய அவர், இருமுறை தேர்தல்களில் அம்பேத்கரை தோற்கடித்தது காங்கிரஸ் கட்சிதான் என்றார். நாட்டுக்கு சேவையாற்றியவர்களின் பெயரை அந்தமான் நிக்கோபார் தீவுகளுக்கு வைப்பதன் மூலம் அவர்களை இளம் தலைமுறை நினைவுகூர வழிவகுக்கும் என பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நாட்டில் அழிக்க முடியாத முத்திரை பதித்த சுதந்திர போராட்ட வீரர்கள், புகழ்பெற்ற ஆளுமைகளின் நினைவை பாதுகாத்து கொண்டாடுவது அரசின் முக்கிய கடமை என்று குறிப்பிட்டுள்ளார். அம்பேத்கர் குறித்து தாம் கூறிய கருத்தை காங்கிரஸ் திசை திருப்பி மக்களை குழப்பி வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா குற்றம் சாட்டியுள்ளார். தில்லியில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாஜகவினர் அனைவரும் அம்பேத்கரின் கொள்கைகளை பின்பற்றி வருவதாக கூறினார். தனது முழு பேச்சை கேட்க வேண்டும் என்று வலியுறுத்திய அமித் ஷா, பின்னர் அது குறித்து எதிர்க்கட்சிகள் கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். அம்பேத்கர் குறித்து அமைச்சர் அமித் ஷா தெரிவித்த கருத்துக்களை மறைத்து மக்களிடையே காங்கிரஸ் பொய்களை பரப்பி வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் வலைதள பதிவில் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தாம் பேசியது குறித்து மத்திய அமைச்சர் அமித் ஷா தெளிவாக விளக்கத்தை தந்திருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவிலேயே தமிழகத்தில்தான் பேருந்து கட்டணம் மிக குறைவாக இருப்பதாக மாநில போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். உளுந்தூர்பேட்டை அருகே வண்டிப்பாளையம் பகுதியில் தேசிய நெடுஞ்சாலையில் அமைக்கப்பட்டுள்ள தனியார் ஆம்னி பேருந்து நிலையத்தை அவர் திறந்து வைத்து உரையாற்றினார். அப்போது தமிழகத்தில் ஒரு கிலோமீட்டருக்கு ஐம்பது பைசா வீதம் பேருந்து கட்டணம் வசூலிக்கப்படுகிறது என்றார். மேலும் கர்நாடகா, ஆந்திரா போன்ற பிற மாநிலங்களில் பேருந்து கட்டணம் இரண்டு மடங்கு உயர்த்தப்பட்டிருப்பது என்பதையும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார்.
பெரம்பலூர் மாவட்ட ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித் துறையின் சார்பில் ஜல்சக்தி அபியான் திட்டப் பணிகளின் முன்னேற்றம் குறித்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. மத்திய கண்காணிப்பு அலுவலரும் மத்திய நிதி அமைச்சக இயக்குநருமான ஸ்ரீ சுர்ஜித் கார்த்திகேயன், மத்திய தொழில்நுட்ப அலுவலரும் சென்னை மத்திய நிலத்தடி நீர் வாரிய அறிவியலாளருமான சர்தாஜ் பாட்ஷா ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் மத்திய அரசின் கண்காணிப்பு குழுவினர் பங்கேற்றனர். இதில் ஜல்சக்தி அபியான் திட்ட பணிகள், மழைநீர் சேகரித்தல், குடிநீர் திட்ட பணிகள் தொடர்பாக மேற்கொள்ளப்பட்டுள்ள பணிகள் குறித்தும், இதுவரை மேற்கொள்ளப்பட்டுள்ள பணிகள் விவரம், நடைபெற்று வரும் பணிகள் விவரம் மற்றும் நடைபெறவுள்ள பணிகள் விவரம் குறித்து விரிவாக கேட்டறிந்து ஆய்வு செய்து நிலத்தடி நீர் சேகரிக்கும் பல்வேறு முறைகள் குறித்த ஆலோசனைகளை வழங்கினர். தொடர்ந்து இன்றும் நாளையும் மத்திய குழுவினர் கள ஆய்வு மேற்கொள்ள உள்ளனர். தேனியில் உள்ள வைகை அணையின் நீர்மட்டம் வேகமாக உயர்ந்து வரும் நிலையில் மதகு பகுதியில் உள்ள ஷட்டர்களை பராமரிக்கும் பணியில் நீர்வளத்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். கடந்த சில நாட்களாக நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த தொடர் மழையால் எழுபத்தோரு அடி உயரம் கொண்ட வைகை அணையின் நீர்மட்டம் தற்போது அறுபத்தி இரண்டு அடியை எட்டியுள்ளது. இந்நிலையில் அணையின் பாதுகாப்பு கருதி மதகு பகுதியில் உள்ள ஷட்டர்கள் பராமரிப்பு மற்றும் இயக்குதல் உள்ளிட்ட முன்சோதனை பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. ஷட்டர்களில் ரப்பர் ஷீல்டு புதுப்பித்தல், பெயிண்டிங், ஆயிலிங் பணிகளை பத்துக்கும் மேற்பட்ட பொறியியல் வல்லுநர் குழுவினர் மேற்கொண்டனர். பராமரிப்பு பணிகள் முழுமையாக முடிந்த பிறகு பெரிய மற்றும் சிறிய மதகுகளின் ஷட்டர்களை இயக்கி நீர்வளத்துறையினர் சோதனை நடத்த உள்ளனர். நாகை மாவட்டத்தில் கிறிஸ்துமஸ் விழா களைகட்ட தொடங்கியுள்ளது. அங்குள்ள உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி பேராலயம் சார்பில் பணியாளர்கள், தன்னார்வலர்கள், பங்கு தந்தையர்கள் கலந்து கொண்ட கிறிஸ்துமஸ் முன்பருவ பெருவிழாவிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் கிறிஸ்துமஸ் தாத்தா வேடம் அணிந்து நடனமாடி கொண்டாடி மகிழ்ந்தனர். இதேபோல கோலாட்டம், கும்மியாட்டம் போன்ற கிராமிய நடனங்களும் இடம்பெற்றிருந்தன. இதில் வேளாங்கண்ணி மட்டுமல்லாமல் பல்வேறு இடங்களில் இருந்தும் வந்திருந்த திரளானவர்கள் உற்சாகத்துடன் கலந்து கொண்டனர்.